குருதியில் பூத்த மலர், புனித மரிய கொரற்றியின் வாழ்க்கை வரலாறு. ஆலமரம் விழுந்தது. அப்போது ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி தொன்னூற்றி ஒன்பது. அறுவடை காலம் வந்தது. விளைந்து நின்ற கோதுமை கதிர்கள் தலை கவிழ்ந்து நின்றன. ஏதோ சுமை அழுத்த நொந்து போய் நிற்கும் நோயாளியைப் போல மனமுடைந்து நின்றன பயிர்கள். லூயிஜி வரும்போது எஜமானை பிரியும் சோகத்தோடு மெல்ல தலையசைத்தன. தான் வளர்த்த பயிர்களை பெற்ற பிள்ளையைப் போல் பாதுகாப்பார் லூயிஜி. பயிர்களையும் வருடிவிடும் பண்பாளர். ஒலிவ மரங்களை உரமிட்டு வளர்த்த ஒப்பற்ற இயற்கை நேசர். மனிதன் ஆயுதங்களை அதிகமாய் மரங்களில் பிரயோகிக்கும் இந்நாளில் மரங்களையும் மனித உயிராய் நேசித்த மாமனிதர். மரங்களை மனிதன் நேசிக்காவிடில் ஓசோன் படலத்தில் ஓட்டை விழுந்துவிடும் என்று அன்றே அறிந்து வாழ்ந்தவர். தன்னை போற்றும் அருளாளரின் நேரம் தெரிந்ததோ என்னவோ, பயிர்களும் மரங்களும் மனம் நொந்து நின்றன. அன்றுள்ள வேலைகள் அனைத்தையும் முடித்துவிட்டு வீட்டிற்கு திரும்பியவர் அசுந்தா அசுந்தா என ஏதோ வேதனையோடு அழைத்தார். மூன்று மாத காலமான அலெக்சினை குளிப்பாட்டிக் கொண்டிருந்த அசுந்தா மரியாவிடம் மாடியிலிருந்து கீழே இறங்கி வர கூறினார். கீழிறங்கி வந்த மரியா, அம்மா அலெக்சினை குளிப்பாட்டிக் கொண்டிருக்கிறார்கள் என்றாள். தனக்கு தலைவலி அதிகமாக இருப்பதாகவும் குளிக்க தண்ணீர் சூடுபடுத்தி தரவும் கேட்டார். தந்தையின் நெற்றியில் கை வைத்த மரியா கொரற்றி நெற்றி வீக்கமடைந்திருப்பதைக் கண்டு விம்பி அழுதாள். அம்மா, அப்பாவின் நெற்றி வீக்கமடைந்துள்ளது, இப்போது குளிக்க வேண்டாம் என்று கூறுங்கள் என்றாள். லூயிஜி மேல் மாடிக்கு போனவுடன் அசுந்தா அலெக்ஸை மரியாவின் கையில் கொடுத்துவிட்டு கணவரின் அருகில் சென்றாள். ஒரு பண்பட்ட மருத்துவரைப் போல அவள் லூயிஜியை பரிசோதித்தாள். இந்த காய்ச்சலையும் தலைவலியும் வைத்து கொண்டுதான் இதுவரை வேலை செய்தீர்களா? அந்த கட்டிலில் படுத்து கொஞ்சம் ஓய்வெடுங்கள். நான் தண்ணீர் சூடுபடுத்தி நெற்றியில் ஆவி பிடித்து தருகிறேன். சூப் இப்போது தயாராகும். ஒரு கப் சூப் சூடோடு குடித்தால் கொஞ்சம் ஆறுதல் கிடைக்கும் என்றாள். ஆனால் சமையல் அறைக்கு சென்று அசுந்தா அழுதாள். அவள் அழுவதைக் கண்ட மரியாள், ஏன் அம்மா அழுகிறீர்கள்? ஓ, ஒன்றுமில்லை. சொல்லுங்கள், அப்பாவுக்கு ஜுரம் அதிகமாகிவிட்டதா?
மரியா, என் மகளே, அப்பாவுக்கு மலேரியா காய்ச்சல் என்று தோன்றுகிறது. நீ இன்று அப்பாவுக்காக அதிகம் ஜெபிக்க வேண்டும். அம்மா, அழ வேண்டாம். கடவுள் நம்மை கைவிட மாட்டார். அலெக்சினை தொட்டிலில் கிடத்திவிட்டு அவள் லூயிஜியின் கட்டில் அருகில் சென்றாள். அவளின் அன்பு நிறைந்த அப்பாவை கட்டி பிடித்து கொண்டாள். அப்பா, கவலைப்பட வேண்டாம். நான் உங்களை கவனித்துக் கொள்வேன். மகளே, எனக்கு காய்ச்சல் அதிகமாகிறது என்று தோன்றுகிறது. நீ அம்மாவை கூப்பிடு. அசுந்தா கொண்டு வந்த சூடான சூப்பை குடித்தவர் தான் கொஞ்சம் தூங்குவதாகவும் ஜெப வேளை வரும்போது தன்னை கூப்பிட வேண்டும் என்று கூறினார். உடனே அசுந்தா மூத்த மகன் ஆஞ்சலோவை அனுப்பி மாசலினி பிரபுவின் இல்லத்தில் வசித்து வந்த மருத்துவரை அழைத்து வரும்படி கூறினாள். மருத்துவரும் உடனே வந்தார். லூயிஜியை பரிசோதித்தவர், மலேரியா கிருமிகள் இரத்தத்தில் கலந்து விட்டதால் காய்ச்சல் விரைவாக மாறுவது கடினம் என்றார். அன்று இரவு லூயிஜி தூங்கவில்லை.